ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. துளாராசிக்கோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? சுகஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாங்கங்க. பொதுவாவே துளாராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்கங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பாக்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியா கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம்? குறிப்பாக பணத்துல அதிகமா நெருக்கடியை சந்திக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தாங்க. இதற்கு காரணம் உங்களுடைய குணங்கள் தான். எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னா நீ நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே துலா ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கு போட்டுடுவா தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்கங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க நீங்க.
கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த பாத சனி மூலமாகவும் ஜென்ம சனி மூலமாகவும் விரய சனி மூலமாகவும் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்கள் மட்டுமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியா ஏற்பட்டிருக்குமுங்க. துலா ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தற்பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் அல்லது ஐ அதாவது ஒரு மாதம் முழுமையாகவே முடிய போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தா எங்க வாழ்க்கையில ஏதாவது மாறுதல் வரணும்னு எதிர்பார்த்த சாமி, ஆனா இது வரைக்கும் எதுவே நடக்கல. கடந்த காலகட்டங்கள்ல எப்படி இருந்தோமே அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு மாறுதலுமே அடையல அப்படின்னு நிறைய பேர் சொல்ற உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா தற்பொழுது அங்கிருந்து வந்து வக்கர நிவர்த்தி அடையிறதுனால, மிதுன ராசியில வக்கர நிவர்த்தி அடையிறதுனால சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டது ரெண்டே ராசிக்காரங்க தாங்க. ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் தாங்க. இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வீரபத்திர ராஜயோக காலகட்டத்துல அடைய போகுதுங்க. ஒருத்தன் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போக போறான் அப்படின்னா அவங்க சுக்கிரனுடைய பார்வை வேணுங்க. அந்த பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டு ராசிகளுக்குமே இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தி, குருவுடைய வக்கர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பயிற்சி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க போறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நிச்சயமா ஒரு வெற்றியை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தி. தற்பொழுது பாத்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியில வக்கர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு சனி பகவான் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தற்பொழுது முது முழுவதுமா சரியாகி அவர் மூலமா நல்ல ஒரு கெடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. அதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. தற்பொழுது குரு பகவான் பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களா ரெண்டாம் இடத்துல செயல்பட்டு கொண்டிருந்தாருங்க. தற்போது மூன்றாம் இடத்தை நோக்கி போறாருங்க. அங்க போய் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க. ஏன்னா அந்த மூன்றாம் இடம் பாத்தீங்கன்னா லக்னஸ்தானத்தை குறிக்கிறதுனால ஒரு நல்ல தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுதுங்க. கடைசியா ராகு கேது பெயர்ச்சி. ஐயோ ராகு கேது பெயர்ச்சியா சொன்னாவே எல்லாருமே பயப்படுவாங்கங்க. அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியை நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட் தான் மக்கள்கிட்ட அதிகமா இருக்குதுங்க. ஆனா இப்ப நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறையவே சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது இது அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாவே கூடிய விரைவில் நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ரொம்ப நாட்களா நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு டெய்லியுமே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் உங்களுக்கு அரசாங்க வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு பிரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு அழைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமா முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமா கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ இல்ல உங்க கூடயோ நிறைய பேர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களோட உதவிகள் கிடைக்குமுங்க.
உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விரைவில் இங்க ஆண்களா இருக்கட்டும் இல்ல பெண்களா இருக்கட்டும் விரைவில் திருமணம் வா திருமணம் அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய போகுதுங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியத்திற்காக இங்கே துளராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல, வாரத்துல மூணு நாள் கோவில் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்ல சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகுமுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. துளாராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே உங்களை மீண்டும் தேடி வர போறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அது குடும்ப உறவாக இருக்கட்டும், இல்ல நண்பர்களா இருக்கட்டும், இல்ல சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உங்கள் மீது ஏதாவது ஒரு பழிய சொல்லிட்டு இது சரியில்லை அப்படின்னு போனவங்க எல்லாமே நீங்க தான் ஓகே அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு மீண்டும் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மீண்டு வர போறாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தேடாத உறவுகள் எல்லாமே உங்களை மீண்டும் தேடி வர போறாங்கங்க. இந்த உறவுகள் மூலமா வரக்கூடிய நாட்கள்ல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. துலாமுக்கு தடைகள் விலகும் காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசிக்கு குரு பார்வை உள்ளதுங்க. அனுபவ அறிவு வெளிப்படுமுங்க. கடினமான வேலையும் எளிமையாக முடிக்கும் திறமை மேலோங்குமுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. புதிய சிந்தனை மேலோங்குமுங்க. யோசிக்காம செய்த காரியங்கள்ல கூட வெற்றி கிடைக்குமுங்க. பாக்கியஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் பலம் பெறுதுங்க. பித்திருக்களோட நல்லாசிகள் கிடைக்குமுங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடும் ஆர்வம் அதிகரிக்குமுங்க. குலதெய்வ அருளால பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் வழக்குகள் முடிவிற்கு வருமுங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பெற்றோர்களோட ஒத்துழைப்புடன் நடைபெறுமுங்க. எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்குமுங்க. பணிபுரியும் இடத்துல நிலவிய சங்கடங்கள் மறையுமுங்க. புதிய தொழில் தொடங்கும் திட்டம் நிறைவேறுமுங்க. அதற்கு தேவையான நிதி உதவி கிடைக்குமுங்க. திடீர் பயணங்களால அலைச்சல் மிகுதியாகுமுங்க. மனக்குழப்பங்கள் கூடுமுங்க. விரயங்கள் அதிகமாக இருக்குமுங்க. தினமும் முறையா சூரிய நமஸ்காரம் செய்தா பித்திருக்களோட தோஷம் குறையுமுங்க. இந்த காலகட்டத்துல நண்பர்களுடன் இணைந்து செய்யும் காரியம் சாதகமான பலன் தருமுங்க. திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் வெற்றி பெறுமுங்க.
செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செய்வீங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது கூடுதல் லாபம் கிடைக்க வழி செய்யுமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் எடுப்பது நன்மையை தருவதா இருக்குமுங்க. குடும்பத்துல இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்வது அமைதியை தருமுங்க. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகளால குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்குமுங்க. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு மற்றவர்கள் உதவியிடம் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தருமுங்க. கலைத்துறையினர் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு லாபம் அதிகமாகுமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற நண்பர்களோட உதவி கிடைக்குமுங்க. வீண் செலவை குறைப்பது நல்லதுங்க. செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருக்குமுங்க. ஆனா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கவனம் தேவைங்க. பணியின் காரணமா சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேருமுங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குவதை தவிர்க்கணுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அலுவலகத்துல பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்கள் பணிகள்ல உதவி செய்வாங்கங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகைகளோ எதிர்பார்க்க முடியாதுங்க. சிலருக்கு இருக்கும் துறையிலிருந்து வேறு துறைக்கு மாறக்கூடிய நிலை ஏற்படுமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவர்களுக்கு வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குமுங்க. சக வியாபாரிகளுடன் சுமூகமான போக்கு ஏற்படுமுங்க. பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்களுங்க. ஆனா கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்க்கணுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு உற்சாகமான காலகட்டமா இது இருக்குமுங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருமுங்க. பிள்ளைகளால மதிப்பு மரியாதையும் உண்டாகுமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுமுங்க. கல்வியில வெற்றி பெற கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. மனதில் கொண்ட குறிக்கோளை அடையும் வர சுறுசுறுப்பா செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். கெட்ட கனவுகள் உண்டாகலாமுங்க. எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுமுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படலாமுங்க. ரெண்டாவதா சுவாதி நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகுங்க. அதனால திடீர் பண நெருக்கடி வரலாமுங்க. இடம் பொருள் அறியாம பேசுவதால அடுத்தவர்களிடம் மனஸ்தாபம் உண்டாகலாமுங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் செலவுகள் உண்டாகுமுங்க. பண வசூல் தாமதப்படலாமுங்க. வீண் அலைச்சல் இருக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு தேவையற்ற பயணம் செல்ல நேரலாமுங்க. கூடுதல் பொறுப்புகள் அடுத்தவர் பணியை செய்வதும் போன்றவையும் வந்து சேருமுங்க. மூன்றாவதா விசாகம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தருவதாக இருக்குமுங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றிய கவலை உண்டாகலாமுங்க. எதிர்பாராத செலவும் உண்டாகுமுங்க. அடுத்தவர்களிடம் பழகுவதில் கவனம் தேவைங்க. பண வரத்து தாமதப்படுமுங்க. கலைத்துறையினருக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்குமுங்க. வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழு மற்றும் ஒன்பதுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானுங்க. பரிகாரம் வைஷ்ணவி தேவியை வழிபட்டு வர நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுமுங்க. பண வரத்து கூடுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.